Okay, hi, hello, welcome to Examsdaily. I am Vinod. Okay, so power கட்னால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அதான் சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ பவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்ததுனால டிலே ஆயிடுச்சு. Okay, so good evening to all, மாலை வணக்கம். யார் யார் வந்திருக்கீங்க? Renuka Devi, then Banu, Tamil Saravana, Hemadeena, Siva. Okay, all of you hi, all of you hi, welcome to Examsdaily. நம்ம அகாடமியில் offline batch and online batch, அப்புறம் டெஸ்ட் பேட்ச் எல்லாம் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் ஏதாவது ஆன்லைன் பேட்ச் ஜாயின் பண்ணணும், இல்லை மெட்டீரியலுமே இண்டிவிஜுவல் தனியாக வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க. Eight one zero one two three four two three four நம்பருக்கு கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஸோ நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். Welcome sir. ஓ, என்னை welcome சொல்கிறீங்களா? Okay, thank you Hema. Hello sir, hello Gomathi, then Murugan, Muniyappan, Munis. Okay, so good evening, மாலை வணக்கம் ஆல் ஆஃப் you. Okay, இன்னைக்கு டே நம்ம என்ன பார்க்குறோம், டே டுவெண்ட்டி ஒன் பார்த்துட்டு இருக்கோம், சரியா? ஸோ ஆடியோ எல்லாமே கரெக்டாக இருக்கு. ஸோ ஸ்க்ரீனுமே கிளியராக இருக்கா? ஸ்க்ரீன் கிளியராக இருக்கா? ஓகே, வணக்கம் சார். தமிழ்லையா? ஓகே, சூப்பர், வணக்கம். Madan Mouli, hi sir, hi. Ravichandran, good evening. Vinod Kumar, okay, என்னோட பேர் வச்சிருக்கீங்க, சூப்பர், ஹாய். சரி, ஓகே, டே டுவெண்ட்டி ஒன் நீங்கள் நம்ம பார்க்கக்கூடியது இது. ஆல்ரெடி நம்ம டே டுவெண்ட்டி வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னைக்கு டே டுவெண்ட்டி ஒன் பார்க்குறோம். ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டினாக பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியில் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம், சரியா? ஓகே, சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஆக்சுவலாக அந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா போன கிளாஸ், அதான் நேற்று கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பார்த்துருந்தோம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஆன்சர் பார்த்தேன், ஸோ கரெக்டாக பண்ணியிருந்தீங்க. ஓகே, ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு மினிட் டைம். இன்னைக்கு நியூ ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது வந்திருப்பீங்க, அவங்க பார்த்தீங்கன்னா செம்ம சால்வ் பண்ணுங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் ஆக்சுவலாக டெஃபைன் பண்ணுறவங்களுக்கு ஓகே ஒரு ஒன் மினிட் மட்டும் டைம் தரேன். கொஸ்டின் கிளியராக இருக்கா? ஓகே, சரி, ஆ கிளியராக இருக்குது. Okay sir, okay. Raja, hi hi hi. Celine, K M Celine, Palani. Answer Diya, Keerthana, Vinodhini, hi, good evening. Answer Diya, ஜிஆர்டிவிஐ வருதா? ஓகே, வேற வேற ட்ரை பண்ணீங்களா? ஸோ நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தாலும் ஓகே, இன்னைக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ராகுல் டி, ஓகே, வேற ஓகே, ஆன்சர் பண்ணிடலாமா? சரி ஓகே, டைம் ஆயிடுச்சு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் ஆன்சர் பண்ணிக்கிங்க? மூணு பேர் ஆன்சர் பண்ணிட்டீங்க. ஸோ நாலு பேர் ஆன்சர் பண்ணிட்டீங்க. சரியா? ஓகே, அப்போ சம்ம சால்வ் பண்ணிடுவோம். சரி, ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ அதுக்கு முன்னாடி உங்களோட ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்கணும். குரூப் ஃபோர் எக்ஸாம் நாளைக்கு தான் லாஸ்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் நாளைக்கு தான். அப்ளை பண்ணியாச்சா? எல்லாரும் அப்ளை பண்ணிட்டீங்களா எக்ஸாமுக்குலாம்? ஸோ ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, யார் யார் அப்ளை பண்ணியிருக்கீங்க? ஏன்னா நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. நாளைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா சர்வர் ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படியே உள்ளே போயிட்டு டாக்குமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதான் மார்க் ஷீட்டு அந்த டேட்லாம் போடுறீங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வர மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா சர்வர் ரொம்ப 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 பிஸியாக இருக்கும். ஹேமாதேவி அப்ளை பண்ணீங்களா? Super, okay. வேற யாரா வேற யார் யார் அப்ளை பண்ணிட்டா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு? ஆப்போசிட் லெட்டர், ஆ எஸ், இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் லெட்டர் தான், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, சிம்பிள். அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ஸோ மற்ற எல்லாரும் அப்ளை பண்ணிட்டீங்களா? Yes sir. Okay, Gomathi, Vinodkumar, சரி ஓகே. ஸோ எல்லாரும் அப்ளை பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்ளை பண்ணாதவங்க சீக்கிரம் அப்ளை பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா நாளைக்கெல்லாம் வந்து சர்வர் ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கும். இன்னைக்கு நைட்டு நீங்கள் ஃபோனில் கூட பண்ணலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணிலேருந்து பத்து மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னா ப்ரௌசிங் சென்டர். நீங்கள் பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஃபோனில் கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. சரியா? ஃபோன்லேயே பண்ணிடுங்க. என்ன அப்படின்னா இன்னைக்கு அப்ளை பண்ணிருங்க, அவ்வளோதான். சரியா? ஒரே மேட்ச் இன்னைக்கு அப்ளை பண்ணிருங்க, முடிஞ்சிடும். ரைட்டா? ம் ஓகே வினோதினி, சரி ஓகே. பழனி எல்லாம் அப்ளை பண்ணிட்டீங்களா? சரி ஓகே, நம்ம சம்மை வந்து பார்ப்போம். சம்மை அப்ளை பண்ணி சால்வ் பண்ணி பார்ப்போம் சார் எப்படி வருது ஆன்சர் அப்படின்ட்டு. சரியா? சிஏ, அடுத்து பார்த்தீங்கன்னா எம், ஸோ அடுத்து இ, ஸோ அடுத்து எல். ஸோ இது என்ன மாறுது அப்படின்னா எக்ஸு, இஜெட், தென் என், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வி, அப்புறம் ஓ. சரியா? ஸோ இது எப்படி இருக்கு? ஸோ எந்த மாதிரி இருக்கு அப்படின்னா ஏபிசிடி எடுத்துக்கிறோமே. ஓகே, சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் ஃபுல்லாக வரிசையா எழுதியாச்சு. Hi sir Anitha, hi. Okay, answer D தான் correct. ம் okay, Sivan Shankar, okay apply பண்ணியாச்சா? Okay right. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியுது இதுல இருந்து பார்க்கும்போது, சிக்கு வந்து பார்த்தா எக்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிக்கு எக்ஸ் இருக்கு, ஆப்போசிட்டா இருக்கா? ஏக்கு இஜெட், ஏக்கு இஜெட். ஓகே, ஸோ அடுத்து எம் அப்படின்னா எம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் எங்க இருக்கு? ஸோ இதுக்கு வந்து ஆப்போசிட்டா இருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இ வந்து பார்த்தீங்கன்னா வி, அப்போ இக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா we. So அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல், எல் அப்படின்றப்ப ஓ. ஸோ ஓகே, அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னதான் ஒரு சின்ன ட்ரிக் அப்படின்னா ஆப்போசிட் லெட்டர் தான் ட்ரிக், அதான் ட்ரிக்கு. சரி, அப்போ இதை நம்ம சால்வ் பண்ண எப்படி பண்ணலாம்? இங்க கேட்டிருக்கிறது ட்ரிகர் தான் கேட்டிருக்காங்க. அப்போ T I G E then R. சரி, அப்போ டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் என்ன லெட்டர் தான் இருக்கு? ஸோ இங்க இருக்கா ஜி இருக்கு, ரைட். ஸோ அடுத்து ஐ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஐக்கு வந்து ஆப்போசிட்ல ஆர் இருக்கு. ஸோ அதே மாதிரி ஜி, ஜிக்கு வந்து பார்த்தோம்னா ஆப்போசிட்ல என்ன இருக்கு?
டி இருக்கு. ஸோ அடுத்து இ, இக்கு ஆப்போசிட்ல பி. ஸோ அதே மாதிரி ஆர், ஆருக்கு ஆப்போசிட்ல என்ன இருக்கு? ஐ. ஸோ அப்போ ஆன்சர் என்ன? ஜிஆர் டிவிஐ. எங்க இருக்கு? G R T V I. Okay, so அப்போ டி சொன்ன ஃபுல்லாமே வந்து கரெக்ட். ஓகே, ஸோ ஈஸியாக இருக்கா? ஸோ அவ்வளோதான். ஆப்போசிட் லெட்டர் தான் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கே.